அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லாஹ் வஅலா ஆலிஹி ஹிஸ்பில்லாஹ் வ அஸ்ஹாபிஹி ஜுந்தில்லாஹ் அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் shafi madhab அடிப்படையில் எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான மார்க்க சட்டங்கள் இது நாங்கள் படிக்கிறது வந்து ஒரு சர்டிஃபிகேட் எடுத்துக்கிறதுக்கோ அல்லது நாங்கள் படிச்சிருக்கிறோம் காட்டிக் கொள்வதுக்கோ அல்ல. மாறாக எங்களுடைய நோக்கமும் கூட இந்த படிக்கிற விஷயங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் வரும். இன்றைக்கு வீடுகளில் இருக்கக்கூடிய வயதான தாய்மார்கள், அதே போல வயதான பெரியவர்கள், ஆண்கள், மிச்சம் பேருக்கு இந்த மார்க்க விஷயங்கள்ல முழுமையான விஷயங்கள் தெரியாது. ஏதோ பயான்ல சொன்னது, அங்கே கேட்டது, அங்கே படித்தது அப்படின்னு சொல்லி ஒரு ஏதோ தெரிஞ்சதை கொண்டு வளர்ந்த செஞ்சு கொண்டே இருக்கிறாங்க. அப்போ எங்களுக்கு ஒரு நோக்கம் ஒன்று வந்த இந்த விஷயத்தை வந்து எங்களால் ஒரு சேவை ஒன்று நடக்கணும், இப்படி படிக்காத மக்கள் அவங்களுக்கு ஒரு இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும் என்று நாங்கள் பல முறையில் இதை செய்தோம். இது ஜூம் கிளாஸும் அந்த அடிப்படையில் தான் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் படிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் அன்றாடம் எங்களுடைய வாழ்க்கையில் அதை பயன்படுத்தி பார்க்கணும். அப்பதான் அது ஞாபகம் நிற்கும், மறக்காமல் எங்களுடைய வாழ்க்கையோடு அது ஒட்டி சேர்ந்ததாக இருக்கும் என்பதை நான் முதல் கண் உங்களுக்கு சொல்லிட்டு பாடத்துக்கு வாரேன். நாங்கள் பார்க்க போகிற பாடம் இன்றைக்கு வந்து சுத்தத்தின் வகைகள். அதாவது சுத்தமாக இருக்கணும், எதால சுத்தம் செய்யணும், அடிப்படை தண்ணீர் தேவைன்னு பார்த்தோம். இப்ப எது சுத்தம், எப்படி சுத்தம் செய்யணும், எதிலிருந்து சுத்தமாகணும் என்ற விஷயங்களை தான் நாங்கள் இன்றைய பாடத்துல பார்க்க போறோம். சுத்தத்தின் வகையை பார்க்கும்போது ரெண்டு வகையான நாங்கள் பிரிச்சு பார்க்கலாம். முதலாவது தஹாரத்து மினன் நஜஸ், அதாவது ஒரு நஜீஸான விஷயத்தில இருந்து சுத்தமாகிறது. இரண்டாவது தஹாரத்து மினல் ஹதஸ், அதாவது எங்களுக்கு ஏற்பட்ட ஒரு தொடக்கின் மூலமாக, அதாவது உது முறிஞ்சால் அல்லது குளிப்பு கடமையானால், இந்த ரெண்டு நிலைமையிலையும் நாங்கள் எப்படி எங்களை சுத்தமாக்கி கொள்ற, இந்த முறையில ரெண்டு சுத்தங்கள் இருக்கு. அதில் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போறது தஹாரத்து மினன் நஜிஸ், அதாவது நஜீஸிலிருந்து எப்படி சுத்தமாகுற. அப்ப நஜீஸ் என்றால் என்னன்னு எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நஜீஸ் என்றால் என்னென்று தெரிஞ்சிருந்தா தான் எங்களுக்கு நஜீஸிலிருந்து சுத்தமாக இருக்கலாம். அப்ப மார்க்கம் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில பார்க்கும்போது எந்தெந்த விடயத்தை இது நஜீஸ் என்று சொல்லியிருக்கிறதோ அதை நாங்க முதலாவது தெரிஞ்சு கொள்ளணும். அந்த அடிப்படையில் நஜீஸ் என்றால், நஜீஸ் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கு நேரடி tamil பொருள் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாக எல்லா அருவருப்பான விஷயங்களுக்கும் நஜீஸ் என்று சொல்லுவாங்க. அரபுல நாங்க அருவருப்பான விஷயங்களை பார்க்கிறோமே, அது அருவருப்பான விஷயங்களுக்கு நாங்க நஜீஸ் என்று சொல்லுவாங்க. அப்ப நாங்க மார்க்க சட்டத்தின் அடிப்படையில எதை நஜீஸ் என்று சொல்லுவோம் என்று கேட்டால், எதெல்லாம் எந்த நஜீசுகள் எல்லாம் தொழுகையை தொழுவதற்கு தடையாக இருக்குமோ, தொழுகை சிகத்தாகுவதற்கு தடையாக இருக்குமோ, அதைத்தான் நாங்க மார்க்கத்துல நஜீஸ் என்று சொல்லுவோம். அப்ப அந்த நஜீஸை வந்து உதாரணமாக சிறுநீர், இரத்தம், இப்படியான எச்சங்கள், மலஜலம், இப்படியான விஷயங்களை நாங்கள் நஜீஸ் என்று சொல்லுவோம். அவைகளை வந்து நாங்கள் அவைகளை விட்டும் எங்களுடைய தொழுகையுடைய இடத்தையோ அல்லது நாங்கள் உடுத்திருக்க ஆடையே அல்லது எங்களுடைய மேனியை இவைகளெல்லாம் தூய்மையாக இருக்க வேண்டும். அப்பதான் எங்களுடைய தொழுகை கூடும். அப்ப மார்க்க ரீதியாக பார்க்கும்போதோ நஜீஸ் என்று சொன்னால் தொழுகை சிகத்தாகுவதை தடுக்கக்கூடிய ஒவ்வொன்றும் நஜீஸாக இருக்கிறது. அப்ப அடிப்படையில நஜீஸான விஷயங்கள் எத்தனையோ இருக்கு. அதுல குறிப்பிட்ட ஒரு 7 விஷயங்களை, முக்கியமான விஷயங்கள் நான் அந்த இடத்துல உங்களுக்கு இதுதான் நஜீஸ் என்று காட்டி தர போறேன் மார்க்கம் சொன்ன அடிப்படையில. அப்ப அதை நாங்க பார்க்கும்போது எங்களுக்கு தெரியும் இதுதான் நஜீஸ் என்று. அப்ப எங்களுக்கு அதை விட்டும் தவிர்த்து கொள்ளலாம். அப்ப முதலாவது நஜீஸ் என்னன்னு கேட்டால் அல் ஹம்ரு, சாராயம், மதுபானம் என்று சொல்வார்கள். மதுபானம் என்பது ஒரு நஜீஸான விஷயமாக இருக்கிறது. அப்ப அந்த நஜீஸ் எங்களுடைய மேனியில பட்டிருந்தால் எங்களுடைய தொழுக கூடாது. நஜீஸ் பட்டிருந்தால் தொழுக கூடாது. அல்லாஹாக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், இன்னமல் ஹம்ரு வல் மைசிர் வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜிசும். அதாவது இந்த ஹம்ர் என்று சொல்லக்கூடிய இந்த சாராயம் அல்லது மதுபானம் என்று சொல்லக்கூடிய விஷயம் வந்து அது ஒரு நஜீஸு. அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், குல்லு முஸ்கிரின் ஹம்ருன் வ குல்லு ஹம்ரின் ஹராமுன். எல்லா போதை தரக்கூடியவைகளும் அதை மதுபானமாக இருக்கிறது, சாராயமாக இருக்கிறது. அதை வந்து எல்லா சாராயமும் எல்லா மதுபானமும் ஹராம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப ஹராமான இந்த விஷயம் ஏன் ஹராமாக்கப்பட்டதுன்னு கேட்டால் அது நஜீஸ் என்பதனால தான் ஹராமாக்கப்பட்டதாக எங்களுக்கு இமாம்கள் விளக்கம் சொல்லித் தருகிறார்கள். அடுத்த இரண்டாவது நாய் பன்றியுடைய நஜீஸ். நாய் பன்றியுடைய நஜீஸ். இது நஜீஸ் என்பதற்கு என்ன ஆதாரம் என்று பார்க்கும்போது கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, துஹூர் இனா அஹதிக்கும் இதா வலக ஃபீஹில் கல்பு. அதாவது உங்களுடைய ஒருவருடைய பாத்திரத்துல, தமிழாலையும் போட்டிருக்க உங்களுக்கு வாசிச்சு பார்த்துக் கொள்ளலாம். உங்கள் ஒருவருடைய பாத்திரத்துல நாய் முகத்தை போட்டுட்டால், நாய் தண்ணி குடிச்சிட்டுன்னு சொன்னால் அதனை 7 முறை கழுக வேண்டும். 7 முறை கழுக வேண்டும். அதுல ஒரு முறை மண்ணால கழுகணும். அது ஒரு முறை மண்ணை கொண்டு கழுகப்பட வேண்டும். அப்பதான் அந்த நஜீஸு நீங்கும். அப்ப அது ஆடையாக இருந்தாலும் சரி, ஏனைய இடமாக இருந்தாலும் சரி, இப்படி நஜீஸு பட்டிருந்தால், அந்த நாய் பன்றியுடைய நஜீஸ் பட்டிருந்தால் அதை விட்டும் நாங்கள் சுத்தமாக்க வேண்டும். இந்த நாய் பன்றியுடைய நஜீஸ்கள் பட்டால் எப்படி சுத்தமாக்கணும் என்ற விஷயத்துல நஜீஸில் இருந்து எப்படி சுத்தமாகுது என்று பாடமுறை நாங்கள் பின்னால் சொல்லித்தரோம். நஜீஸ் 3 வகையாக பிரியும். அந்த நஜீஸுகள்ல இருந்து எவ்வாறு ஒவ்வொரு நஜீஸில இருந்து எப்படி நாங்கள் சுத்தமாக்கணும், சுத்தமாகிக் கொள்ளணும் என்ற விவரங்களை நான் இன்ஷா அல்லாஹ் அந்த பாடத்துல நாங்கள் பார்ப்போம். மூணாவது இறந்த பிராணி, செத்த பிராணிகள். செத்த பிராணி எதுவாக இருந்தாலும் அது நஜீஸாக இருக்கிறது. ஏன் நஜீஸாக்கப்பட்ட, அதாவது குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், ஹுர்ரிமத் அலைக்கும் அல் மைத்தத்து, செத்த பிராணி உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. ஏன் ஹராமாக்கப்பட்டது என்று கேட்டால் அது நஜீஸ் என்ற அடிப்படையில தான் அது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்பதாக இமாம்கள் எங்களுக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்ப செத்த பிராணி என்றால் எதெல்லாம் வரும்? ஒன்று, மார்க்கம் கூறப்பட்ட முறையில் அறுக்கப்படாதவைகளும் செத்த பிராணிதான். மார்க்கத்துடைய முறைப்படி அறுக்க இல்லை அப்படின்னால் அது செத்த பிராணி. மார்க்கம் சொல்லியிருக்க எவ்வாறு ஒரு மிருகத்தை அறுக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கோ அந்த முறையில அறுக்கணும். அதே போல அல்லாஹுடைய பேரை சொல்லாமல், அல்லாஹுடைய பேரை சொல்லாமல் வேறொரு கடவுளுக்காக வேண்டி அறுக்கப்பட்ட பிராணியும் அது செத்த பிராணியில தான் அதுவும் சேரும். அதே போல தானாக செத்தவைகள், அறுக்கப்படாம தானாக இறந்தவைகளும் அதுவும் செத்த பிராணியில சேரும். இவைகள் எல்லாம் நஜீஸானவைகள் என்று மார்க்கம் எங்களுக்கு சொல்லித் தருகிறது.
அந்த செத்தவைகளில், தானாக செத்தவைகள்ல மூன்று பிராணிகள் வந்து நஜீஸ் இல்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. தானாக செத்தவைகள் தான், ஆனால் அது நஜீஸ் இல்லை என்று சொல்லப்படுகிறது. மார்க்கம் அதை மூணையும் மூணை விட்டு மூணை தவிர அடுத்தெல்லாம் நஜீஸ் இந்த மாதிரி அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கு. அதுல முதலாவது மனிதனுடைய மையத்து. ஒருவர் மௌத்தாகினால் அந்த மனிதனுடைய மையத்து வந்து நஜீஸ் இல்லை. ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், வலக்கது கர்ரம்னா பனி ஆதம, நாங்கள் ஆதமுடைய பிச்சலத்தை நாங்கள் சங்கையாக்கியுள்ளோம், ஆதமுடைய பிச்சலத்தை நாங்கள் சங்கையாக்கியுள்ளோம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். எனவே சங்கை என்று சொன்னால் அது உயிரோடு இருக்கும் பொழுதும் அவன் சுத்தமானவன் தான், மௌத்தானத்துக்கு பின்னாலே அவன் சுத்தம்தான். அப்பதான் அந்த சரியான சங்கை அவனுக்கு கிடைக்கும் என்பதாக இமாம்கள் அதுக்குரிய விளக்கத்தை சொல்லித் தருகிறார்கள். அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்மான் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சுபஹானல்லாஹ், அல்லாஹ் மிக தூய்மையானவன், இன்னல் முஸ்லிம, நிச்சயமாக ஒரு முஸ்லிம், லா யன்ஜுசு, அவன் என்ன செய்ய மாட்டான், நஜீஸாக மாட்டான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அதே போல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஒரு முஸ்லிம் என்பவர் அவர் உயிரோடு இருக்கும் போதும் சரி, மௌத்தானதற்கு பிறகும் சரி, அவர் சுத்தமானவர், நஜீஸாக மாட்டார் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப இந்த ஆதாரங்களை வச்சு ஒரு மனிதன் மௌத்தானால் அவர் நஜீஸாக மாட்டார் என்பதை இந்த இடத்துல சட்டமாக நாங்கள் எடுக்கிறோம். அப்ப அந்த மனிதனுடைய உடலை வந்து எங்களுக்கு தொடலாம் என்ற அர்த்தம். தொட்டு அதற்குரிய வேலைகளை எங்களுக்கு செய்யலாம் என்ற அர்த்தத்தை இங்கு எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து இரண்டாவது மீன், செத்த மீன் சுத்தமானது. அதே போல செத்த வெட்டுக்கிளி என்று சொல்வார்கள். இது பாலைவனங்கள்ல நிற்கக்கூடிய ஒரு வகையான சாப்பிட இயலுமான மார்க்கம் அனுமதித்த வெட்டுக்கிளிகள். இவைகள் சுத்தமானது, அது தானாக செத்தாலும் இவைகளை சாப்பிட முடியும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உஹில்லத் லக்கும் மைத்த தானி, மைத்த தானின்னு சொன்னா இரண்டு செத்த பிராணிகள். நாங்க முன்னால சொன்ன அதாவது இந்த மீனுக்கும் வட்டுக்கிளிக்கும் தான் சொல்றாங்க. வதமானி, இரண்டு இரத்தங்களும் சுத்தம்னு சொல்றாங்க, அது பின்னால வரும். அந்த அம்மல் மைத்தத்தான், இரண்டு மையத்துகளும் எதுன்னு கேட்டால் வல் ஹூத்து வல் ஜராது. ஹூத்துன்னு சொல்ற மீனுக்கு, ஜராதுன்னு சொல்ற இந்த வெட்டுக்கிளிக்கு சொல்லுவாங்க.
ஒவ்வொரு ஊர்லேயும் வெட்டுக்கிளி பேர்களை வித்தியாசமிக்கோ தெரியா, நாங்கள் வெட்டுக்கிளின்னு சொல்லுவோம். இந்த ஃபோட்டோவில் ஐக்கியத்தை பார்த்தா விளங்கிக் கொள்ளணும். அப்போ இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸினூடாக சொல்லியிருக்கக்கூடிய தெளிவான விஷயம். அப்ப நாலாவது, இப்ப இது நஜீசுடைய பங்குகள்ல நஜீசுடைய முக்கியமான 7 நஜீசுகள் இருக்கு. அதுல நாலாவது நஜீஸ். நாங்க சுத்த மையத்துகள்ல சுத்தம் 2 3 பார்த்தோம். ஒன்று மனிதனுடைய உடல், ரெண்டாவது மீன், மூணாவது வெட்டுக்கிளி. இப்ப பார்க்க போறோம் அந்த தொடர்ல 7 நஜீஸான விஷயங்கள்ல நாலாவது வந்து ஓடக்கூடிய இரத்தம். அது ஒருத்தருக்கு வெட்டினால் அது வடிந்து ஓடுமாக இருந்தால் அந்த இரத்தம் வந்து நஜீசுடைய வகையில வரும். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல அதை தெளிவாக சொல்கிறான். அவு தமன் மஸ்ஃபூஹன், மஸ்ஃபூஹன் சொன்னா ஓடக்கூடிய சிந்தக்கூடிய என்று சொல்லப்படும் அந்த இரத்தம் வந்து நஜீசுடைய வகையில வருது. அதே போல சேல், அதாவது ஒரு காயத்துல இரத்தம் கட்டி அது சேலாக மாறும். அப்படி சேலாக மாறினாலும் அதுவும் நஜீசு தான். ஒருவேளை தொழுகையில இரத்தங்கள் எங்கட மேல பட்டிருந்தால் அந்த தொழுகை கூடாது, நாங்க சுத்தமாகிக் கொள்ளணும். சாதாரணமாக ஒரு சிறிய அளவு ஒரு ரூபா காயினை காண ஒரு ரூபாயை காண குறைவான அளவு லேசாக இரத்தம் பட்டிருக்கு, அது காணையில நாங்க என்று சொன்னால் அது மன்னிக்கப்படும். அதை விட அதிகமாக இருந்தது காணாம தொழுதாலும் தொழுவதற்கு பின்னால நாங்க அதை கண்டம் என்றால் அப்ப அந்த தொழுகையை நாங்கள் கட்டாயம் மீட்ட வேண்டும். அதுவும் நஜீஸ் தான். ஆடையில் இருந்தாலும் சரி, தொழக்கூடிய இடத்துல இருந்தாலும் சரி, எங்களுடைய மேனில இருந்தாலும் சரி. அப்ப இரத்தம் என்பது அது மனிதனுடைய எங்களுடைய இரத்தமாக இருந்தாலும் சரி, எல்லா இரத்தமும் அது நஜீஸாகத்தான் இருக்கிறது. ஆனால் மார்க்கத்துல 2 இரத்தங்களை வந்து நஜீஸ் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கு. முன்னால் அந்த ஹதீஸ்லையும் அந்த வந்தது. அது என்ன என்று கேட்டால் கல்லீரல், அதே போல மண்ணீரல், ஈரல், அடுத்தது காலிப்புறங்கள்ல சொல்லுவாங்க பல்லு குத்தின்னு சொல்லி, அதுவும் இரத்தத்தால. இந்த போட்டோவில் வந்துருக்க சரியான ஈர நான் அந்த அதுக்கான உருவத்தை சரியா எடுத்திருக்கேன் நான் தெரியல. ஆனால் அந்த இரண்டு வகையான இரத்தத்தின் ஊடாக அந்த ஈரலை வந்து இரத்தம் தான் தனி, கல்லீரலும் அதே போல பல்லு குத்தின்னு சொல்லுவாங்க அல்லது மண்ணீரல்னு சொல்லுவாங்க. இது வந்து சுத்தமானது. இரத்தமாக இருந்தாலும் சுத்தமாக இருக்கிறது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப இது ஹதீஸின் அடிப்படையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது சுத்தம் என்பதாக நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள்.
எனவே அந்த அடிப்படையில எங்களுக்கு இந்த இரண்டையும் நாங்கள் அதிலிருந்து வேறு பிரித்து விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப ஐந்தாவது நஜீஸ் என்னன்னு கேட்டால், மனிதனுடைய அல்லது மிருகத்துடைய மலஜலம், சிறுநீர், அதே போல மலம், மிருகத்துடைய ஒவ்வொரு விதமான விட்டைகளும் இருக்கும், மலமும் இருக்கும். ஒவ்வொரு மிருகங்களும் ஒவ்வொரு வித்தியாசமான எச்சம் போடக்கூடிய பறவைகள், எச்சம் என்று சொல்லுவாங்க பறவைகளுக்கு, அப்படி இருக்கு. அப்ப எதுவாக இருந்தாலும் அது மலஜலம் என்ற அந்த இடத்துக்கு பேருக்கு வரும் பொழுதோ அவை வந்து நஜீஸானது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்மணி, அதுக்கு ஆதாரமாக நாங்கள் பார்க்கும்போது முஸ்லீமில் வரக்கூடிய செய்தி, இந்த ஹதீஸை நாங்கள் இதுக்கு முன்னாலே ஒரு பாடத்துல படிச்சிருக்கிறோம். அதாவது ஒரு காட்டரபி வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கும்போது சஹாபாக்களும் இருக்கிறாங்க. அந்த இடத்துல பள்ளியில வந்து அவர் காட்டரபி என்ன செஞ்சிட்டாரு, சிறுநீர் கழித்து விட்டார். அப்ப அந்த இடத்துல சஹாபாக்கள் தடுக்க போனாங்க. அவங்கள தடுக்க வேண்டாம் என்று சஹாபாக்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிப்பாட்டி விட்டு கடைசியா அவரு அதை முடிச்சிட்டு போனதுக்கு பின்னால ஒரு வாளி தண்ணி ஊத்த சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் ஊத்த சொன்னாங்கன்னு சொன்னால் அது நஜீஸ் என்ற அடிப்படையில தான். எனவே அந்த நஜீஸ் எனவே அது அதன் மீது தண்ணீரை ஊற்றி சுத்தமாகுவதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊத்த சொன்னதாக நாங்கள் அதிலிருந்து ஆதாரம் எடுக்கப்படுகிறது. ஆறாவது நஜீஸ், உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு பிராணி அதனுடைய ஏதாவது ஒரு பகுதி ஒன்று துண்டிக்கப்படுகிறது, அதிலிருந்து பிரிக்கப்படுகிறது என்றால் அதுவும் நஜீஸாக இருக்குது. மா குத்தியா மின் பஹீமத்தின் பஹுமைத்தத்துன், எதெல்லாம் ஒரு உயிருள்ள ஒரு பிராணி, அப்ப அந்த பிராணியில வந்து உயிரோடு இருக்கும்போது ஒரு துண்டு வெட்டிப்பட்டுட்டு ஒரு விழுந்துட்டுன்னு சொன்னால் அது நஜீஸ் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப இதுல வந்து சில விஷயங்கள் நஜீஸ் இல்லைன்னு சுட்டி காட்டப்படுகிறது. இதுல உயிரோடு இருக்கும் ஒரு பிராணியுடைய மேனியில இருந்து வரக்கூடிய துண்டிக்கப்படக்கூடிய அல்லது கலண்டு விழக்கூடிய உகுரக்கூடியவைகளில் சுத்தமானவைகளும் இருக்கு. அதுல என்ன எதுன்னு கேட்டால், இறைச்சி உண்பதற்காக வேண்டி நாங்க எதெல்லாம் எங்களுக்கு ஹலாலாக இருக்கிறதோ அந்த பிராணிகளுடைய மேனியில இருந்து வரக்கூடிய அதனுடைய முடிகள், ரோமங்கள், இவைகள் வந்து சுத்தமானவைகள்.
அது நஜீஸ் இல்லை என்பதாக குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. ஒமின் அவுசாஃபிஹா வ அவுபாரிஹா வ ஷாரிஹா, அதாவது ஒட்டகத்துடைய முடிகள், ஆட்டுடைய செம்பரி ஆடுடைய அந்த ரோமங்களான முடிகள், இப்படியானவைகள் வந்து சாப்பிடுவதற்கு பயன்படுத்தக்கூடியவைகளுடைய முடிகள், ரோமங்கள் வந்து சுத்தமானது, அது நஜீஸ் இல்லை என்பதாக குர்ஆனின் ஆதாரத்தினூடாக எங்களுக்கு சொல்லித்தரப்படுகிறது. அடுத்து கடைசியாக ஏழாவது நஜீஸ் வந்து லபனுன் ஹயவான் கைர் மாக்குலி லஹம், அதாவது இறைச்சி உண்ணப்படாத விலங்குகளின் பால். எந்த விலங்குகளுடைய இறைச்சி உண்ணப்படாதோ அந்த விலங்குகளுடைய பால் நஜீஸ். அந்த பாலும் அதனுடைய இறைச்சை போன்றதுதான், அதனுடைய மாமிசத்தை சதையை போன்றதுதான் அதனுடைய பால்களும். எனவே இவைகளும் நஜீஸானது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு மார்க்கம் சொல்லித் தருகிறது. எனவே உங்களுக்கு விளங்கியிருக்கும் இந்த 7 நஜீஸுகளும் எதுன்னு உங்களுக்கு விளங்கியிருக்கும். நாங்க சுருக்கமாக அந்த ஏழையும் பார்ப்போம். முதலாவது சாராயத்துடைய நஜீஸ், இது வந்து ரெண்டாவது நாய் பன்றியுடைய நஜீஸ். இவைகளை எவ்வாறு சுத்தம் செய்வதுன்னு இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல நாங்கள் வருவோம். அதே போல இந்த செத்த பிராணிகள் அவைகளும் நஜீஸ்ன்னு சொன்னோம். அதே போல செத்த பிராணிகளில் மனிதனுடைய உடல், அதே போல மீன், வெட்டுக்கிளி, இவைகள் எல்லாம் சுத்தமானது, நஜீஸ் இல்லை என்று சொன்னோம். நாலாவது ஓடக்கூடிய இரத்தம், அது எதனுடைய இரத்தமாக இருந்தாலும் அதுவும் நஜீஸ் தான். அதுல 2 இரத்தங்கள் நஜீஸ் இல்லைன்னு நாங்கள் பார்த்தோம், மண்ணீரல், கல்லீரல். அதே போல ஐந்தாவது மனிதனுடைய மிருகங்களுடைய மலஜலங்கள், இவைகளும் நஜீஸு. ஆறாவது உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு பிராணியுடைய உடலில் இருந்து தானாக பிரியக்கூடிய அல்லது துண்டிக்கப்படக்கூடியவைகளும் அது மையத்து தான், செத்த பிராணிக்கு சமம். எனவே அதுவும் நஜீஸு என்பதாக சொல்லி காட்டினோம். இதுலையும் சாப்பிடக்கூடிய உணவுக்காக எடுக்கக்கூடிய ஹலாலாக்கப்பட்ட மிருகங்களுடைய தோலுகள், அதே போல ரோமங்கள், இவைகள் வந்து சுத்தம் என்பதை நாங்கள் பார்த்தோம். அதே போல ஏழாவது கடைசியாக சாப்பிடப்படாத மிருகங்களுடைய பால் நஜீஸ் என்று பார்த்தோம். அப்ப இதெல்லாம் நஜீஸ் எங்களுக்கு தெரிஞ்சாதான் இந்த நஜீசுகள் உங்களுக்கு சுத்தமாக்கிக் கொள்ளலாம். அடுத்த பாடம் நாங்கள் போற பாடம் வந்து நஜீசுடைய வகைகளும் அதனை எவ்வாறு சுத்தம் செய்வது என்ற பாடம் தான் பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைய நாங்கள் ஒவ்வொரு பாடத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சு கொண்டதான் லேசுன்னு நினைக்கிறேன். ஒரே அடியா ரெண்டு மூணு பாடத்தை பார்த்தால் எங்களுக்கு சில டைம் அந்த விளங்காம அல்லது மறக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. எனவே நான் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் இந்த பாடத்தை கொண்டு போறேன் இன்ஷா அல்லாஹ். இன்றைய தினம் இந்த பாடத்தை போதும்னு நினைக்கிறேன். யாருக்கும் என்ன சரி கேள்விகள் இருந்தால், இந்த பாடத்துகளில் என்ன சரி உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் உங்களுக்கு அதை இங்கே இன்ஷா அல்லாஹ் நேரம் முடியறதுக்கு முன்னால கேட்டுக்கொள்ளலாம். யாரும் சரி சந்தேகங்கள் கேள்விகள் இருக்குமாக இருந்தால் கேள்வி இன்ஷா அல்லாஹ். உங்களோட டைப் பண்ணியும் சர்ச் பண்ணியும் கேட்கலாம், அல்லது உங்களோட ஆடியோ மூலமாகவும் வாய்ஸாகவும் கேட்கலாம். யாருக்கேனும் என்ன சரி சந்தேகம் இருக்கிறா? அந்த நஜீஸான விஷயங்கள் இவ்வளோ ஒரு லிஸ்ட் ஒன்று நாங்கள் பார்த்தோம். இவைகளில் இருந்தால் நாங்கள் சுத்தமாக இருக்க வேணும். அவைகளுடைய விஷயங்கள் விளங்கிச்சான்னு பார்க்கணும். பாடத்தை பற்றி உங்களோட கருத்தை சொல்லுவோம். மேலும் பாடங்கள் எப்படி உங்களுக்கு விளங்கினிச்சா அல்லது விளங்க இல்லையாண்டு நான் இன்ஷா அல்லாஹ் என்னுடைய சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். அப்ப நுழம்பு அதுவல அடிச்சா படுற ரத்தம் அதுவல் நஜீஸா?
அதுவும் நஜீஸ் தான். கண்ணில் பட்டால் அதை வந்து கொஞ்சம் கழுவி கொள்ளணும். அது கண்ணில் படாம நாங்க தொழுவிட்டோம்னு சொன்னால் அதே இதோட அது வந்து சாதாரண சின்ன அளவுல தான் இருக்கும், லேசான நஜீஸ்ன்னு சொல்லுவோம்.
ஓ.
அந்த சின்ன அளவுல இருக்கும். அப்ப அது தவிர்த்து கொள்ள கஷ்டமான இருப்பதனால அது தொழுது முடிஞ்சது பிறகு பார்க்கிறோம், அப்படி ஒன்று பட்டிருக்கி அப்படின்னு தெரிஞ்சால் அது எங்களுக்கு மன்னிக்கப்படும், தொழுகைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் கண்ணில் கண்டால் உடனே நாங்கள் அப்படி ரத்த மரத்தை கண்டோம், அடிச்சோம், எங்களை மேல ஈக்கிறத கண்டோம்னு சொன்னா அதை கொஞ்சம் கழுவி கொள்வதுதான் நல்லது.
அப்ப ஒழு முறியாது தானே அப்ப?
இல்லை, ஒழு முறியாது. ஒழு அந்த ரத்தம் வாரத்தின் மூலமாக ரத்தங்கள் படுவதின் மூலமாக ஒழு முறியாது. இப்போ நாங்கள் ஒழு எடுத்துட்டு இருக்கும் போது எங்களோட விரல் சாட வெட்டி பட்டு ரத்தம் வருதுன்னு சொன்னா அதனால ஒழு முறியாது. ரத்தத்தை நிப்பாட்டி கொள்ளணும் தொழுவத்துக்கு முன்னால.
முறியாது. ஜஸாக்கல்லாஹ்.
யாரோ கேள்வி ஒன்று கேட்டு ப்ரௌன் சாப்பிட இயலுமாண்டு விலங்குகள் எனக்கு அதை நன்றி. ப்ரௌன் என்று சொன்னா என்ன?
இன்னும் ஒரு 9 நிமிஷம் மீக்கி. ஈரலோ, ஈரல் சாப்பிடலாம். இதுதான் அது சுத்தம்னு சொன்னாங்களே, அது ஹதீஸிலே எங்களுக்கு அது எங்களுக்கு தவிர்க்கப்பட்டு சொல்லிருக்கு. இதை தவிர அடுத்தவைகள் நஜீஸ் என்று. அப்ப ஈரல் என்பது இரத்தமாக இருந்தாலும் அது சாப்பிடலாம். அது ஹதீஸிலே எங்களுக்கு அதை தெளிவாக வேறுபடிச்சு காட்டியிருக்கு. இரண்டு செத்த பிராணிகளும் இரண்டு இரத்தங்களும் ஹலால் எங்களுக்கு. அப்ப அது நஜீஸ் இல்லை, சாப்பிடலாம். இரண்டு இறால், இறால் சரி, இறால் மீன் வகையோ அதுவும் வந்து கடல்ல இருக்கக்கூடிய மீன் வகையில தான் வரும், அது சாப்பிடலாம், பிரச்சனை இல்லை. கடல், அதாவது ஒரு ஹதீஸ் ஒன்று வருது, கடல்ல இருக்கிற எல்லாம் சுத்தம் அப்படின்னு ஒரு ஹதீஸ் ஒன்று வருது, ஹலால் இந்த மாதிரி ஹதீஸ் ஒன்று வருது. அப்ப அதை வச்சு இமாம்கள் சொல்லுவாங்க, கடல்ல எதெல்லாம் கடலிலேயே வாழுதோ அதுக்கு தரையில வந்தா உயிர் போயிடும். தரையில வந்து அதுக்கு உயிர் போறோம்னு சொன்னா இப்படி வந்து முட்டை விட்டு குட்டி பொறிச்சு அதுக்கு தரையில ஒரு வாழ்க்கை கொண்டு வாழ இயலுமாக இருக்கக்கூடியவைகள் இருந்தால் அது கூடாது. அடுத்ததெல்லாம் கடல்ல உள்ளவைகள் ஹலால் என்று வந்திருக்கு. அதோட சில விஷயங்கள் உயிருக்கு ஆபத்தானவைகள் இருக்கும் கடல்ல, நீ அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அருவருப்பானவைகள் இருக்கும் சிலது, மிச்ச அருவருப்பானதாக இருந்தால் அவைகளும் கூடாது வரும். சரி, யாருக்கு என்ன சரி கேள்விகளுக்கா டைம் முடிய போகுது. பாடத்துக்கு வந்தவங்க கட்டாயம் இந்த விஷயங்களை வாழ்க்கையில இந்த ஒவ்வொரு இடத்துலையும் அதை ஞாபகப்படுத்தி பார்த்து கொள்ளணும். அப்பதான் அது ஞாபகம் நிற்கும். நாங்க திரும்ப திரும்ப படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு விஷயத்தை படிச்சுட்டோம்னா சஹாபாக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு அழகிய ஒரு பண்பு ஒன்றுதான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ ஒரு விஷயத்தை சொல்லிட்டாங்கன்னா ஒரு கிழமைக்கு அதைத்தான் ஃபாலோ பண்ணுவாங்க, அதை ஞாபகப்படுத்தி பார்ப்பாங்க. பார்த்து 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 அப்போ ஒரு கிழமை ஒரு ஆளுக்கு அது பழகிட்டுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் மறக்காது. இந்த பாடத்துடைய நோக்கம் அப்படித்தான், எங்களோட வாழ்க்கையில கொண்டு வரணும். ஒரு சும்மா ஒரு சர்டிபிகேட்டுக்காக வேண்டியோ அல்லது எக்ஸாம் எழுதுறதுக்காக வேண்டியோ படிக்கிறே இல்லை. அந்த நோக்கம் யார்ட்டையும் இருக்கக்கூடாது. இந்த என்னுடைய தாழ்மையான கருத்தும் வேண்டுகோளும் அதுதான். எங்களோட வாழ்க்கையை கொண்டு வரணும். அதனால தான் நாங்கள் இந்த ஒரு முயற்சியை செய்கிறோம். இதுல வயதானவங்க 45 வயசு 60 வயசு அப்படி பெரிய வயசுல உள்ளவங்க இருக்கிறீங்க, மூத்தவங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் இது இந்த சர்டிபிகேட் ஒன்று எடுத்து அவங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. இது வாழ்க்கையில வரணும், ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில வரணும். எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்கணும். எங்களுக்கு உறுதியா இருக்கீங்க. நாங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து ஹதீஸ், குர்ஆன் ஹதீஸின் ஊடாக ஆதாரபூர்வமான விஷயங்களை தான் நாங்கள் செய்கிறோம். உறுதியாக இதான் சட்டம் என்று உறுதியாக நம்பிக்கையாக நாங்கள் அதை செய்யணுன்றதுக்காக வேண்டிய பெரும் ஒரு நோக்கத்தை நாங்கள் செய்கிறோம். எங்களுக்கு துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். வேற கேள்விகள் இருக்குன்னா கேட்கலாம் இன்ஷா அல்லாஹ். டெலிகிராம் குரூப்பில் இணையாதவங்க இணைஞ்சு கொள்ளுங்க. நான் வாட்ஸ்அப் குரூப்புக்கும் அனுப்புவேன். வீடியோ வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் போடுறது கொஞ்சம் கஷ்டம், டெலிகிராமில் லேசி. அப்போ இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பாடத்தின்றையும் பாடத்தை முடிச்சுக்கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.